இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்திருவியா எங்க நடத்து பாக்கலாம் இது உனக்கே நியாயமா இருக்காடா நாம செய்யற தொழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா அது நிறைய தான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன் எங்கட அருமணிய தபேலா ஆறுமணியத்தை சாராய கடையில் வச்சுட்டேன் தபேலாவை சாராய கடையில் வச்சுட்டேன் டேய் இரு இரு கூத்து முடிட்டு உன நான் அப்புறமா பேசிக்கிறேன் கண்ணிட்டு கரேன் இங்க வாங்க கோச்சுக்காம போய் சாராய கடையில் மீட்டு வந்துருங்க இங்க இல்லை மதுரையில் வச்சிட்டேன்

இருப்பது என்னவென்றால் பெரும் சாதனை பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை என்ன வாயில பல்லு வச்சிருந்தா பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா என்ன ஓ உசலம்பட்டி உங்க ஊரில் எப்ப திருவிழா அடுத்த வாரம் தான் வணக்கம் போல் எதுக்கு கொலவுகவாப் அப்பனே முருகா ஞான பண்டிதா

அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு அந்த பாருங்க எதிரொலி கருவா எனக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன் அவனை புடிச்சு கேட்கிற விதமா கேட்டா கக்கற விதமா கக்குவான் அப்படியா கான்ஸ்டபிள் எஸ் சார் நீங்க ரெண்டு பேரும் போய் அவன் இழுத்துட்டு வாங்க நீ நான் ஓடிடுறேன் ஐயா ஐயா இல்ல எங்கடா ஓடுற காலையில பேசி சாப்பிட்டேன் அதான் வகை கலக்கிருச்சு கலக்குதோ நீ கருவாயணும் ரொம்ப உறவாம கருவாயனா எந்த கருவாயன் எந்த அப்பனே முருகா ஞான பண்டிதா எல்லா பசங்களும் என் வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டாங்களே ஆமாங்க சும்மா அப்பனே முருகா ஞான பண்டிதா சண்முகா இவனை இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான் மாமியார் வீட்டு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்கன்னா விபரமா சொல்லுவான் கான்ஸ்டபிள் இவனை தூக்கி வண்டியில போடுங்க சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி பால் இருக்குது பழம் இருக்குது எங்க என்ன கம்பௌண்ட எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறுனீங்க எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா அது வந்து இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா ஆரம்பங்க இந்த விஷயத்தை அந்த பொண்ணவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவோமா ஐயோ வேண்டானே என்ன ஜோப்ப லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு குடுக்குற மாதிரி உத்தேசமா அதனால இங்க பணம் பணமா அப்படினா அடடடடா அத நான் பார்த்ததே இல்லையே எங்க எடு பாப்போம்

இல்லங்க கையில அடிபட்டுடுச்சு ஐயோ ரத்தம் ரத்தம் ஆமா ரத்தம் போம்மா இந்தமா இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு ஆ தோசை சுடும்போது தோசை சுடும்போது வந்துச்சாமல்ல அது என்ன தோசைக்கல்ல இல்ல அரிவாக்கல்ல நான் நினைக்கிறேன் ஆட்டுக்கல்லா இருக்கும் இல்ல கூட்டுக்கல்ல போயா டேய் என்னாச்சு அப்பா இப்படி அடிபட்டுது

சாயந்தரமா ஆத்தரில சந்திப்போயோ சீக்கிரம் கட்டுப்படுங்க யானை காய கட்டுற மாதிரி உள்ள வரும்போது அந்த கையில காயம் வெளியில போகும்போது இந்த கையில கட்டு வீட்டுக்கு போகும்போது எதுல கட்ட போற நடிக்கணும்னு ஆசை இருக்கு அத கொஞ்சம் நல்லா தான் நல்லாதான் அண்ணே இங்க நடந்ததெல்லாம் சத்தியமா யாருகிட்டயும் சொல்ல மாட்டேன் எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும் சொல்லுங்க காத்துட்டு இருக்கேன் தயவு செஞ்சு நீ கொடுத்த பத்து ரூபாயை நீயே எடுத்துக்க என்ன தைரியத்துலடா இதை எல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டாலேறீங்க இத வச்சு என்ன செய்ய முடியும் நீயே வச்சுக்க அண்ணே ஒண்ணு சம்பளம் ஆனா உடனே பாதி எனக்கு குடுத்தர்றேன் பாதியா ஒரு நியாய தருமமா நீ ஒரு நியாய தர்மத்தோட பேசணும் எனக்கு வேலை வெட்டி இருந்தா இந்த பத்து ரூபாய நான் உங்க கை நீட்டி கேப்பனா அதுக்கு நானே தான் கிடைச்சனா ஆமா இந்த ஊர்ல ஒரே ஆஸ்பத்திரி இருக்கு நீ ஒரே கம்பவுண்ட் இருக்க ஒரு தடவை தான் லவ் பண்ணுவ அதுவும் இந்த மாதிரி பொண்ணு எல்லாம் உனக்கு கிடைக்குமா நல்லா யோசனை பண்ணி பாரு அண்ணே ஓனா அந்த சம்பளம் வாங்கி பாதி என்கிட்ட கொடுத்துறேன் நீ குடுக்க முடி நீ குடுக்கற நீ குடுக்க ச்சே குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே என்னையா மாட்டி விட்டு பாட்டு படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சி அப்ப நான் உன்ன மாட்டி விடுற தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள பேய் போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி மந்திரவாதியா தம்பி என்ன இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரே ஏ சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதிக்க மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்களை விட்டு நாலு சாத்து சாத்துங்க ஒத்துக்குருவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா அவர்தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கும் தெரியும் என்ன பிள்ளையார் அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் பிள்ளையார் இல்ல பண்ணையார் ரெண்டு ஒன்று தான் அதுக்கு துதிக்கை இருக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூரு ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில் தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க இப்பவா சரி சரி தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துடுறோம் நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது பேயா அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நல்ல நினைச்சேன் கூத்தா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமா புது சோதனையா இருக்கு அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ வயத்தறிச்சல கிளம்பாதீங்கயா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ நீ வர முடியுமா முடியாதா வர முடியாத அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் ஓட்டிட்டு வாங்கடா ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆடா மாடா தள்ளாத பாராய் ராஜயோகமே பாராய் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவி தானங்க பார்த்து ஓட்டிட்டு போங்க போ போ எங்க வெண்ண பண்ண

ஆள விட்டுடாத தாடி பின்னாலவா மொட்ட முன்னால போ என்ன அந்த ஆளு மறுபடியும் அடக்க பண்றானா அதெல்லாம் இல்ல ஒத்துக்கிட்டாரு நீங்க பொறுப்பு நானா நான் எதுக்கு நீங்க தான் அந்த ஆளுடைய சிஷனாம் இல்ல யோ சிஷன் உள்ள கொஞ்சம் இல்ல போயா இப்படி எல்லாம் கூப்டா நீ வர மாட்டேன்னு அவர் சொன்னாரு மூணு எட்டு எட்டு நாட்டா நீ வருவே நீ எத்தனை நாள் சரி குத்து சரி நான் அந்த ஆளு சிஷன் இல்ல போகையா ம் சரியா வர வரமாட்டானுங்களே மூணு எட்டு எட்டு வந்து இல்லையா இருங்கயா ஐயா ஐயோ அந்த சிசியம்தான் சிசியம்தான் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு தெரியாமலா சொல்லியிருக்கான் இவனை ஓட்டிட்டு வாடா இருங்கய்யா செருப்பு எடுத்துக்கிறேன் மூணு வந்துட்டானா இதெல்லாம் வீட்டுல வச்சுக்கோங்கடா யாரு ஓட்டிட்டு எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன் அதுக்குள்ள அவளுக்கு பே பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குது சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணு இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது காண்டாது இல்ல குருவே ஆமாண்டா பேசுடா உன் ஆசை பேசு மண்டரவாதி நீங்கள் அந்த பெய்ய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்னை மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்கள் பேருக்கு எழுதி வச்சிருது ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்கள் எடுத்து மாட்டோமா நீங்களும் எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்காரை முடிக்கிட்டு போயிடுவான் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி எங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கே பூண்டுக்குள்ளையா கொண்ட கொண்ட என் பொண்ண கேக்குறீங்களா ஆ கிளி கிளி உள்ளே இருக்குது போய் பாருங்க ஐயா பாத்து வந்துறேன் குருவே உங்க குல தெய்வத்தை எல்லாம் வேண்டிக்கிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க ஓ ஆஹா கிளினா கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பார்த்தேன்னா உடனே நான் புடிச்சிருப்பேன் யாருடா நீ யாருடா வா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான் தான் ਮੰந்திரவாதி நான் என்ன பண்ணி பாரு என்ன இந்த வண்டி சத்தம் ஒரு மாதிரி எல்லா கண்டுபிடிச்சா என்ன பொருள் வேணும் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா ம் ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாணியை ஒரு குண்டாலில் கரைச்சி அதில் பிஞ்சை விளக்கு மாத்த உடனே போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மையி மண்டை ஓடு இதெல்லாம் பூஜைக்கு கொண்டுவாங்க அதெல்லாம் சீக்கிரமாக எடுத்துருவாங்க அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் நிலையில இருக்க அவர் தலையில் இருக்கிற புடுங்க முடியாது வேண்டாம் பண்ணி செடிக்கலாம் நாய் நர முடி நார் கொண்டு நாய் முடியா அதுல நர முடியா பின்னே குற முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது மந்திரமா வாடங்க ஏய் என்ன என்ன இழுக்க வாயன்னு நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி விட்டல்ல இப்ப போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி ஆஹ் பதினெட்டு ஆஹ் பதினெட்டு மந்திரத்தையும் சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்ல இந்த கொண்டு வந்துடுறேன் இருடா விட்டா ஓடி போயிடுவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாயை காட்டுங்க புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும் அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும் சரிங்க போங்க சீத்யா வென விதச்சவன் வினையத்தான் இருக்கணும் மஞ்சரவாரி பிஷ்டா பால் கொண்டு வந்து கொண்டு வாடா

காளி நீ வாடி கேட்ட சிரிச்ச நான் சிரிக்கல பாகவதரே பாகவதரே நான் தான் உங்க பரம அரிச்சந்திர ஹரிச்சந்திர மயான கண்டத்துல சிரிப்பீங்களே ஒரு அதுல செத்தவன் தான் இப்ப ஆவியா வந்து சத்தமே வரல பேய் ஆத்தங்கரை காத்துக்கிட்டு இருக்கா நான் போய் ஓட்டுறேன்

பாத்தா தெரியல தம்பி என்ற என்ன வளச்சுரா என்ன என்ன நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் சொல்லுது பொண்ணை கடத்திட்டேன்னு நான் சொல்றேன் கூட்டிட்டு போனேன்னு பொண்ணை விட்டுற சொன்னீங்க விட்டுட்டேன் என்னையும் விட்ட வேண்டிதானே என்னென்ன நியாயம் என்னென்ன நீதி என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க யோ உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க அதுக்குள்ள நம்ம செய்தி காட்டு தீவு போல பரவிச்சு இருக்கு சரி சரி வர சொல்லு வாங்க அண்ணா வாங்க நான் அதுக்குள்ள எல்லாம் வர மாட்டேன் என்னை ஜாமீன் எடுக்கத்தான் வந்தீங்க இல்லடா எனக்கும் தெரியாம யாராவது ஜாமீன்ல எடுத்தா இவனை ஊடாதீங்கன்னு வந்தேன் எது நான் கட்ட வேண்டிய நீ கட்டிட்டீங்க ஜெயிலு பார்க்க மாட்டாய் வாயிலே குத்துவேன் நல்லா யோசனை பண்ணி உன் கலர் உன் மூக்கு உன் உன் இதுக்கு நீ மாதிரி மாதிரி இருக்கா அண்ணே ரெண்டு கிளம்பிட்டீங்க

Mmm. -hmm.